Welcome to Relax Recipes. எப்போதுமே அரிசி வச்சு தானே unniyappam செய்கிறோம். கொஞ்சமாக கோதுமை ரவையும் கனிஞ்ச பழமும் இருந்தாலே போதுங்க. ரொம்ப டேஸ்டியான unniyappam ஈஸியாக செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதை ஒரு தடவை கழுவி எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு நம்ம அரிசி களையிற மாதிரி களையக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிச்சுக்கலாம். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சுக்கணும். ஊறின பிறகு ரவையை எடுத்து மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மசிக்க வரும். இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக இருந்தால் அதை தண்ணியோடு சேர்த்தே போட்டுக்கோங்க. கனிஞ்ச பழம் ஒன்று அல்லது ரெண்டு எடுத்துக்கலாம். சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக வந்து உங்களுக்கு நெய்யப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாளையங்கொட்டை பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கதலி பழம், அதுதான் சேர்த்துப்பாங்க. உங்ககிட்ட எந்த பழம் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கடையில் ரெடிமேடாக கிடைக்கிற அரிசி மாவு தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு சிட்டிகை போல் உப்பு, இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்கு தான் உப்பு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதோட துருவன வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு லேசான கொரகொரப்போட தான் இருக்கணும். அதனால் பழம் மசிகிற அளவுக்கு நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கிட்டா போதும். அதுதான் இதுக்கு மொறுமொறுப்பு கொடுக்கும். இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த உண்ணியப்பத்துக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கறது இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்ல நெய்யில் பொரிஞ்ச தேங்காய் துண்டு தான். ஒரு பெரிய சைஸ் தேங்காவை எடுத்துகிட்டு அந்த மெல்லிசாக பல்லு பல்லாக அரிஞ்சிக்கலாம். இதை நெய்யில் பொரித்து நம்ம இந்த மாவில் சேர்த்துப்போம். வழக்கமாக unniyappam வந்து நான் சொன்ன மாதிரி அரிசி ஊற வச்சு அரைச்சி செய்வாங்க. ஆனால் கோதுமை ரவையில் செய்யலை பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கோதுமை ரவையோட ஒரு டெக்ஸ்சர் இருக்கும் பாருங்கள், அது உண்ணியப்பத்துக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். மற்ற அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டெக்ஸ்சர் டா சாஃப்ட் டெக்ஸ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, பஞ்சு போல் அப்படிம்பாங்க. உண்ணியப்பமோட டெக்ஸ்சரே எப்படி இருக்குன்னா ஒரு பக்கம் நல்ல மேல் பக்கம் நல்ல மொறுமொறுப்பு, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தேங்காய் ச பல்லெல்லாம் போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். நல்ல இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் வரணும். இப்போ இதை மாவில் கொட்டிடலாம். மாவு லேசாக த கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தாலே கரெக்டான பதத்துக்கு வந்துடும். தோசை மாவு பதத்தில் இருக்கணுங்க. டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். ஆனால் டீப் ஃப்ரை பண்ண மாதிரி மொறுமொறுப்பு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி குழிப்பணியார கல்லை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றிக்கணும். நல்லா கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. இதில் விட்டு நம்ம ஃப்ரை பண்ணையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டீப் ஃப்ரை பண்ண மாதிரி மொறுமொறுப்பும் கிடைக்கும். அதே சமயம் நம்ம நிறைய நெய் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். மாவை ஊற்றுறதுக்கு முன்னால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானாக்கில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஊற்றிக்கலாம்.
இதில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, எப்போதுமே குழிப்பணியார கல் வேங்கையில் பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் பேஸ் வந்து ஒன்று போல் இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டீங்க, அதாவது தோசைக்கல்லுக்கு இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா தீ ஒன்று போல் பரவும். அதே மாதிரி குழியை ஃபில் பண்ணையில் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க குழியை ஃபில் பண்ணிவிட்டு நடுவில் நம்ம ஃபில் பண்ணோம், அப்பவும் ஒன்று போல் உங்களுக்கு நம்ம பொரிஞ்சு கிடைக்கும். இது எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த நெய் என்ன விட்டுருக்கோம் பாருங்கள், அது வந்து கொஞ்சம் அந்த பனியை நம்ம விட்டுருக்க நெய்யப்பத்துக்கு மேலே இருக்கணும். அப் இந்த மாதிரி சுத்த வரணும். உங்களுக்கு குச்சி வச்சு சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுத்த வரணும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு உருண்டு உருண்டு வரும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு சப்ப சப்பையாக இருக்கும். ஒரு பக்கம் ஃப்ரை ஆனாக்கில் திருப்பி விட்டுக்கலாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு தடவை ஃப்ரை பண்ணி விட்றோம் பாருங்கள், திரும்ப ஒரு தடவை நல்லா கொஞ்சம் முருகலாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு தடவை திருப்பி போடுவேன். அப்படி போடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா அப்படி வந்து உங்களுக்கு பொரிஞ்சு மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி ரெண்டாவது பக்கம் வெந்த பிறகு இன்னொரு தடவை நான் வந்து திருப்பி போட்டுக்குவேன். பார்க்கலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அந்த ரெண்டாவது தடவை போடையில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்ல கிறிஸ்பி ஆகிடும். இப்போ இதை எடுத்து நெய் எண்ணெய் வடிய விட்டுறலாம். இந்த மெத்தடில் நம்ம ஃப்ரை பண்ணையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ண மாதிரியே மொறுமொறுப்பு கிடைக்கும். அதே மாதிரி ஆனால் எண்ணெய் நெய் வந்து நீங்கள் நிறைய ஊற்ற வேண்டியது இருக்காது. unniyappam பார்த்தீங்கன்னா மொதல் நாள் செய்கிறதோட மறுநாள் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம மொறு மொறுன்னு பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டா ஒரு ஒரு வாரம் ஆனாலும் இது கெட்டு போகாதுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட டெக்ஸ்சர் பார்த்தாலே நார்மல் அப்பத்துக்கும் இந்த உண்ணியப்பத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் தெரியுங்க. வெளியில் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஆறுநாக்கில் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். நீங்களும் இந்த அரிசிக்கு பதிலாக இந்த கோதுமை ரவை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.